அடுத்த நிமிஷம் எங்கிருந்தோ திடீரென்று அந்த பாறை உச்சி மீது சுரங்கவாசலை திறந்து வைத்துக் கொண்டு உட்கார்ந்திரு. புலிகேசி இங்கே வந்திருந்த போது கமலி தலைவிரி கோலமா உள்ள ஓடி வந்து சத்ருக்கணன் நடுங்கிய குரல்ல, உடனே படைகளை திரட்டுங்கள். காஞ்சி அரண்மனையுடைய அந்தரங்க மந்திராலோசனை மண்டபத்துல மகேந்திர பல்லவர் வீற்றிருந்தார். அவருக்கு எதிரில் சேனாதிபதி கலிப்பகை, முதன் மந்திரி சாரங்கதேவர், முதலமைச்சர் ரணதீரர், ஒற்றர் தலைவன் சத்ருக்கணன், குண்டோதரன் இவங்க எல்லாம் நின்னாங்க. மகேந்திர பல்லவருடைய முகம் பிரகாசமா புன்னகை மலர்ந்து விளங்குச்சு. குண்டோதரா, நீயே உன் கண்ணால் பார்த்தாயா? உண்மையாகவே மாமல்லபுரத்திலிருந்து சளுக்கர் படைகள் திரும்பி போயினவா? சிற்பங்களுக்கு ஒரு கேடும் நேரவில்லையே, நிச்சயந்தானே அப்படின்னு கேட்டாரு. ஆம் பல்லவேந்திரா, அப்போது எனக்கு ஏற்பட்ட ஆச்சரியத்தை என்னவென்று சொல்வேன்? சளுக்க ராட்சதர்கள் இரண்டாயிரம் பேர் கைகளில் கடப்பாறைகளையும் இரும்பு உலக்கைகளையும் எடுத்துக்கொண்டு திடு திடுவென்று ஓடி வந்தார்கள். ஐயோ, ஆயிரம் ஆயிரம் சிற்பிகள் அரும்பாடுபட்டு வேலை செய்த ஜீவ வடிவங்கள் எல்லாம் ஒரு நொடியில் நாசமாக போகின்றனவே என்று என்னுடைய உள்ளம் பதைத்தது. தாங்கள் அந்த கோர காட்சியை பார்க்கும்போது தங்களுடைய மனம் என்ன பாடுபடும் என்று நினைத்து கொண்டேன். அடுத்த நிமிஷம் எங்கிருந்தோ திடீரென்று அந்த பாறை உச்சி மீது புலிகேசி சக்கரவர்த்தி தோன்றினார். கம்பீரமாக கையினால் சமிக்ஞை செய்தார். அவ்வளவுதான். ராட்சதர்களைப் போல் பயங்கரமாக ஓலையிட்டுக் கொண்டு ஓடி வந்த சளுக்கர்கள் ஸ்தம்பித்து நின்றுவிட்டார்கள். அவ்விடத்தில் அந்த நேரத்தில் வாதாபி சக்கரவர்த்தியை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அவர் இட்ட கட்டளையை அவரே மாற்றி சிற்பங்களை அழிக்காமல் திரும்பி போகும்படி கட்டளையிடுவார் என்றும் எதிர்பார்க்கவில்லை. பிரபு, நானே அந்த அதிசயத்தினால் சிறிது நேரம் சிலையாக போய்விட்டேன். எல்லாரும் அவ்விடம் விட்டு போன பிறகுதான் எனக்கு சுயநினைவே வந்தது. உடனே புறப்பட்டு ஓடி வந்தேன் அப்படின்னு சொன்னா குண்டோதரன். சாரங்கதேவரப்ப, பிரபு, தங்களுடைய மாயாஜால வித்தைகளுக்கு எல்லையே கிடையாது போல் இருக்கிறதே. சளுக்கு சக்கரவர்த்தி போட்ட கட்டளையை அவரே ஓடி வந்து மாற்றும்படி எப்படி செய்தீர்கள் அப்படின்னு கேட்டார். ஆஹா, அந்த மூர்க்கனுடைய மனத்தை, கலையுணர்ச்சி என்பதே இல்லாத கசடனுடைய மனத்தை மாற்ற முடியுமா? பிரம்மாவினால் கூட முடியாது அப்படின்னு சொன்னாரு மகேந்திரர். அப்படியானால் இந்த அதிசயம் எப்படி நடந்தது? பல்லவேந்திரா, மாமல்லபுரத்தை எப்படி காப்பாற்றினீர்கள் அப்படின்னு முதலமைச்சர் ரணதீர பல்லவராயர் கேட்டார். சிறு துரும்பும் ஒரு சமயம் உதவும் என்று பழமொழி இருக்கிறதல்லவா? புத்த பிக்ஷுக்களினாலும் பிரயோஜனம் உண்டு என்று நான் எண்ணியது சரியாய் போயிற்று அப்படின்னு மகேந்திரர் சொன்னாரு. பிரபு, புதிர் போடுகிறீர்கள், ஒன்றுமே விளங்கவில்லைன்னு முதலமைச்சர் சொன்னாரு.
நாகநந்தி பிக்ஷுவை நான் சிறைப்படுத்தி வைத்திருந்தேன் அல்லவா? இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் நேரலாம் என்று எண்ணித்தான் வைத்திருந்தேன். புலிகேசி இங்கிருந்து போகும் முன் கடைசியாக நாகநந்தி பிக்ஷுவைத்தான் யாசித்தான். ஒரு கணம் என் மனம் கூட சலித்துவிட்டது. ஒரு வழியாக நாகநந்தி பிக்ஷுவையும் புலிகேசியுடன் கூட்டி அனுப்பிவிடலாமா என்று எண்ணினேன். நல்ல வேளையாக அப்படி செய்யாமல் அவரை நிறுத்தி வைத்துக் கொண்டேன். அதனாலேதான் இப்போது மாமல்லபுரம் பிழைத்ததுன்னு மகேந்திரர் சொன்னாரு. சத்ருக்கனப்ப, பிரபு, தங்களுடைய கட்டளையின் கருத்து எனக்கு இப்போதுதான் புரிகிறது. சுரங்கவாசலை திறந்து வைத்துக் கொண்டு உட்கார்ந்திரு, வெளியில் யார் போனாலும் அதிசயப்படாதே, யோக நிஷ்டையிலேயே இருந்துவிடு என்று ஆக்ஞையிட்ட சமயம் ஒன்றுமே விளங்கவில்லை. நாகநந்தி வெளியில் வந்தபோது எனக்கு தூக்கி வாரி போட்டது. ஓடிப்போய் அந்த கள்ள பிக்ஷுவின் கழுத்தை பிடித்து நிறுத்திவிடலாமா என்று கூட ஒரு கணம் தோன்றியது. தங்களுடைய கண்டிப்பான கட்டளையை எண்ணி சும்மா இருந்தேன் அப்படின்னு சொன்னான். சேனாதிபதி கலிப்பகையப்ப, பிரபு, எங்களுக்கெல்லாம் இன்னமும் ஒன்றும் புரியவில்லை. நாகநந்தி பிக்ஷு போய் புலிகேசியை அழைத்து கொண்டு திரும்பி வந்து மாமல்லபுரத்தை காப்பாற்றியதாகவா சொல்லுகிறீர்கள் அப்படின்னு கேட்டாரு. ஹம், நாகநந்தி புலிகேசியை அழைத்து வரவில்லை, நாகநந்தியே புலிகேசியாகிவிட்டார் அப்படின்னு மகேந்திரவர்மர் சொன்னதும் ஏக காலத்துல ஆ அப்படிங்கிற வியப்பொலி கிளம்புச்சு. உங்களுக்கெல்லாம் முகத்தில் கண்கள் இருக்கின்றன, ஆனால் இருந்தும் என்ன பிரயோஜனம்? கண்களை நீங்கள் உபயோகிப்பதே இல்லை. நாகநந்தியின் முகத்துக்கும் புலிகேசியின் முகத்துக்கும் உள்ள ஒற்றுமையை நீங்கள் யாருமே கவனிக்கவில்லையா? நாகநந்திதான் புலிகேசியோ என்று கூட ஒரு சமயம் நான் சந்தேகித்தேன். இல்லை என்று பிற்பாடு தெரிந்தது. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் உபயோகப்படுவார் என்றுதான் நாகநந்தியை பத்திரமாய் சிறைப்படுத்தி வைத்திருந்தேன். புலிகேசி இங்கே வந்திருந்த போது அவருடைய கிரீடத்தையும் ஆபரணங்களையும் போல் நம்முடைய பொற்கொல்லர்களை கொண்டு செய்வித்திருந்தேன். அவற்றோடு நேற்று அவரை அனுப்பினேன். நேரே மாமல்லபுரம் போக சொன்னேன்னு சொன்னாரு மகேந்திர பல்லவர். நாகநந்தி அவ்வளவு சுலபமாக சம்மதித்து விட்டாரா பிரபுன்னு சத்ருக்கனன் கேட்டான். பிக்ஷுவானாலும் ஒற்றனானாலும் உயிருக்கும் விடுதலைக்கும் ஆசைப்படாதவர் யார் அப்படின்னு கேட்டாரு மகேந்திரர். ஆனால் அந்த கபட வேஷதாரியிடம் தாங்கள் எப்படி நம்பிக்கை வைத்து வெளியே அனுப்பினீர்கள் அப்படின்னு சத்ருக்கனன் கேட்டான். ஆ, நாகநந்தி மனிதனே அல்ல, மனித உருவத்திலுள்ள அரக்கன், விஷம் ஏற்றிய கத்தியை உபயோகிக்கும் பாதகன். ஆனாலும் அவன் கலைஞன். அவன் உள்ளத்திலே கலை பிரேமை இருப்பதை நான் அறிவேன். நிச்சயமாய் மாமல்லபுரத்தை காப்பாற்றுவான் என்றும் எனக்கு தெரியும். ஆகையினால் தான் அவனை அனுப்பினேன். ஆயனரின் சிற்ப கிரகத்தையும் காப்பாற்றி விட்டிருந்தால் அப்புறம் அவன் என்னவாய் போனாலும் கவலை இல்லைன்னு சொன்னாரு மகேந்திரர்.
இந்த விவரங்களையெல்லாம் கேட்டுட்டு இருந்த முதல் மந்திரி முதலியவங்க அளவிறந்த வியப்புல ஆழ்ந்து மௌனமா நின்னுட்டு இருந்தாங்க. அந்த மௌனத்தை பிளந்து கொண்டு வெளியே ஒரு பெண்ணுடைய அழுக்குரல் கேட்டுச்சு. காவலன் ஒருவன் உள்ள ஓடி வந்து தண்டம் சமர்ப்பித்து விட்டு, பிரபு, மன்னிக்க வேண்டும். கண்ணபிரானுடைய பெஞ்சாதி கமலி வந்து தங்களை உடனே காண வேண்டும் என்கிறாள். நாங்கள் தடுத்ததற்கு அழுது கூக்குரல் போடுகிறாள்னு சொன்னான். சக்கரவர்த்தியோட முகத்துல கொஞ்சம் கலக்கத்துடைய அறிகுறி தென்பட்டுச்சு. வரச்சொல் அப்படின்னு உத்தரவிட்டாரு. அடுத்த நிமிஷம் கமலி தலைவிரி கோலமா உள்ள ஓடி வந்து, பல்லவேந்திரா, இந்த சண்டாளியை மன்னிக்க வேண்டும், பெரிய துரோகம் செய்து விட்டேன் அப்படின்னு கதறி சக்கரவர்த்தியுடைய காலில் விழுந்தா. அன்னைக்கு காலையில கமலியுடைய மாமனார் அஸ்வபாலர் கமலியை பார்த்து, எங்க அம்மா ஆயனரையும் அவருடைய மகளையும் காணோம் அப்படின்னு கேட்டாரு. கமலி சாதுரியமா, ஆ, அவங்களுக்கு இந்த வீட்டுல பொழுதே போகலையாம், இந்த பச்சை குழந்தையோட விஷமும் பொறுக்கலையாம், ஊர்ல இருக்கிற கோயில்களையெல்லாம் பார்த்து வர போயிருக்காங்க, அவங்களுக்கு தான் சிற்போ சிலைகள்னா பைத்தியமாச்சே அப்படின்னு சொன்னான். ஆ, நல்ல வேலை, கோட்டைக்கு வெளியே போகணும்னு சொல்லலையே, போயிருந்தா என்ன கதியாகி இருக்கும் தெரியுமா? அந்த படுபாவி புலிகேசியுடைய ஆளுக ஊர்களையெல்லாம் கொளுத்துறாங்களாம், சிற்பிகளையெல்லாம் காலையும் கையையும் வெட்டுறாங்களாம், கன்னி பொண்ணுகளையெல்லாம் கவர்ந்து சிறைப்படுத்திட்டு போறாங்களாம் அப்படின்னு அவர் சொன்னாரு. இதை கேட்டதும் கமலி ஐயோ அப்படின்னு அலறுனா. அலறிக்கிட்டே அசுவபாலர்கிட்ட விஷயத்த சொன்னான். அவரு கமலிய மனங்கொண்ட வரையில திட்டிட்டு, ஓடு, ஓடி போய் சக்கரவர்த்தி கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்லு அப்படின்னு சொன்னாரு. அதனாலதான் கமலி சக்கரவர்த்தி கிட்ட ஓடி வந்தா. விம்மலுக்கும் அழுகைக்கும் இடையில தட்டு தடுமாறி கமலி விஷயம் இன்னதுன்னு சொல்லி முடிச்சப்ப சக்கரவர்த்தியுடைய முகபாவம் அடியோடு மாறி போயிருந்துச்சு. கர்வத்தோடு கூடிய புன்னகைக்கு மாறா சொல்லவே முடியாத வேதனை இப்ப அந்த முகத்துல குடிகொண்டிருந்துச்சு. அவர் சத்ருக்கணனை பார்த்து, இவ சொல்றது உண்மையா சத்ருக்கனா, உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. சத்ருக்கணன் நடுங்கிய குரல்ல, ஆம் பிரபு, நாகநந்தி போய் சற்று நேரத்துக்கெல்லாம் ஒரு ஆடவரும் ஒரு பெண்ணும் வெளி சென்றார்கள். ஆயனர் சிவகாமி மாதிரி தோன்றியது. யார் வெளியே போனாலும் அதிசயப்பட வேண்டாம் என்று தாங்கள் ஆக்ஞையிட்டிருந்தபடியால் பேசாமல் உட்கார்ந்திருந்தேன் அப்படின்னு சொன்னான். மகேந்திரர் முதன் மந்திரி முதலியவர்களை நோக்கி, சற்று முன்னால் என்னுடைய சாமர்த்தியத்தை பற்றி நானே கர்வப்பட்டு கொண்டிருந்தேன் அல்லவா? கடவுள் கர்வபங்கம் செய்துவிட்டார். சிவகாமியை பறிகொடுத்துவிட்டு மாமல்லனுடைய முகத்தில் நான் விழிக்க முடியாது. சேனாதிபதி, உடனே படைகளை திரட்டுங்கள். ஒரு முகூர்த்த பொழுதில் நம்முடைய படைகள் வடக்கு கோட்டை வாசலில் ஆயத்தமாயிருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார்.